வெறியா சாப்பிட்டு இருக்கான். நல்லா செமி ஸ்லீப்பர் பஸ்ல உட்காந்து
ஹாய், இன்னைக்கு சுஜு குக்கு வித் கோமாளி பார்த்துட்டு இருக்காரு. ஹாலில் இருக்கோம். இங்கே பாருங்க, மூடியை வச்சுட்டு கண்ணு பாருங்க, ஃபுல்லாக டிவி கிட்ட தான் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்காரு.
பெரிய பேட்டை ரஜினி சார். ரெண்டு பேரும் சேர்ந்து குக் பண்ணலாம்னு நினைச்சோம்.
இந்தாங்க வாங்கியாச்சா? இந்த பாருங்க, அடுத்த நிமிஷமே கை உள்ளே போயிடும்.
ஏதோ ஒண்ணு கிடைச்சிருச்சே அப்படின்னு.
என்ன சுஜ்மா சுஜ்மா, இங்க பாருங்க எப்படி உட்காந்துருக்காருன்னு.
குரேஷி ஜோயா காம்போ வந்து பார்த்தா அப்படின்னா மக்கள் பயங்கரமா பார்த்து என்ஜாய் பண்ணி திரும்பி இது நடக்கும் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு இப்ப
சேட்டை, பயங்கர சேட்டை. ஃபுட்டெல்லாம் கொடுத்தா சாப்பிட்றதே கிடையாது. இன்னைக்கெல்லாம் ரொம்ப அட்டூழியம். தூக்கம் வருது, ஆனால் தூங்குறது இல்லை. என்ன பிரச்சனைனே தெரில இவனுக்கு.
இதை பார்த்து இது சும்மா தான் பேசிட்டு இருக்கேன்.
வயிறு ஃபுல்லாக தான் ஊட்டி விட்றோம், அப்பயும் தூங்குறது இல்லை.
இந்த புது காம்போ நிறைய புரியும், நிறைய மக்கள் கேட்பாங்க கண்டிப்பா.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, கால் நீங்களே பாருங்க, காலை எடுத்து எங்கே கொண்டு போய் வைக்கிறான்னு பார்த்தீங்களா?
இந்த டைம்ல உன் மனசுல என்ன ஓடுதானா?
ஏய் சுஜ்மா, பண்ணலாமா இப்படி? ஆ
ரொம்ப ஃபீல் பண்றானேப்பா.
சரி உட்காந்துக்கோ. சரி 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 சரி, வேணாம் வேணாம், நீ அழ வேண்டாம், அதான் அழ. சரி கொண்டா கொண்டா கொண்டா. ஆ சரி வச்சுக்கோ.
அண்ணா வெக்கப்படுறீங்களா?
ஐயோ, இந்த பக்கம் பார்க்கறதே இல்ல.
அப்பா கொஞ்சம் கையை எடுத்து விட்டுறக்கூடாது, காலை எடுத்து விட்டுறக்கூடாது, இல்லைன்னா இப்படிதான்.
என்ன சொல்றது? சூப்பர் ஸ்டாரே சொல்லியிருக்காரு, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. அதனால நம்ம கிடைச்சதை வச்சு சந்தோஷமா இருக்கும்.
சரி இந்தா இந்தா இப்படி விளையாடு.
இந்த பக்கம் பார்க்கறதே இல்ல நீ.
முடியலை,
இந்த பக்கம் பார்க்கறதே இல்ல.
குத்திக்காதம்மா, வாயில எதுவும் குத்திக்காத. இப்படி வச்சு விளையாடு,
வேணாம்னு சொன்னேன். நீ இதுக்காக திருப்பி ப்ளே பண்ணாத, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயிக்கிறோம், ஓகேவா?
இப்படி வச்சுக்கோங்க. பாருங்க, ஐயோ கேட்கவே மாட்டேங்கிறான்.
எப்படி எனக்கு வந்து ஜோயா இல்ல ஆக்சுவலி போன வாரத்துக்கு முன்ன வாரம் நடக்கும்போது வெல்கர் வந்து யாரெல்லாம் வருவாங்க அப்படிங்கும்போது நான் பூஜா வரணும் அப்படின்னு சொன்னேன், இவன் ஜோயா வரணும் அப்படின்னு சொன்னான்.
வர வர அடமண்டா ஆயிட்டு இருக்காரு. கோகோமெலன் வைக்கலன்னா அழுக. ம் ஏய் பண்ணாதடி அது மாதிரி.
அப்ப கூட உன் பேர் சொல்ல. வந்து ஒரு 8 எபிசோடா அவளை பார்க்கல. சரி இன்னைக்கு வந்து அவ கூட பேராலான்னு ஒரு ஆசை இருந்துச்சு மனசுக்குள்ள. பட் நாம
சுஜு, நீ மட்டும் சொல்றதே கேட்க மாட்ற.
நீ ஏதாவது நினைச்சிருக்கியா சொன்ன? கேசரியில ஊத்துவாங்க நெய், குரேஷி சொல்றதெல்லாம் போய் நம்ம கோரியில மண் சோறு சாப்பிடுவாங்க, பட் மண் டோனட் சாப்பிட்ட ஒரே பொண்ணு இவதான்.
போ, அதை வேணா எடுத்துக்கோ போ. வை குடு இத.
அந்த ஒரு நல்ல குவாலிட்டிக்காகவே இன்னைக்கு நான் அவ கூட சேர்ந்து என்னுடைய பெஸ்ட்டை கொடுத்து அவளை ஜெயிக்கிறேன். நீ ஃபைனல் போகணுமா?
உக்கார்.
அப்ப போறோம். ஓகே ஓகே, இன்னைக்கு வந்து குரேஷி வந்து பூஜா கூட இருக்க போறாளா
எது கிடைச்சாலும் வாயில வைக்க வேண்டியது. Bad boy Suju, bad boy.
பாக்கிறதுக்காக
Good பாயே கிடையாது, பேட் பாய் சுஜு.
நான் காலையில வந்தோன்னு ஒரு பாட்டு பாடினேன்ல.
அவர் எப்படி ஆடுவா சார்? இரு உன்னைய வச்சுக்கிறேன்.
இதை விட்டா அது, அதை விட்டா இது, மாத்தி மாத்தி ஏதாவது ஒன்று எடுத்துட்டே இரு நீ. குட் நைட் சொல்லு சுஜு எல்லாத்துக்கும். Good night, good night Suju, good night, good night, good night, <laughs> good night.
Bye guys, good night, good sleep. பார்ப்போம் நாளைக்கு. பாய் பாய். சுஜு இனிமேல் தூங்கின மாதிரி தான் லேட் ஆகும் தூங்குறதுக்கு. பார்ப்போம், பாய்.